சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
2018ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராட்டம் நடைபெற்றது. அப்போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 13 பேர் பலியாகினர். துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலைக்கு சீல் வைக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் விசாரித்து போலீஸ் அதிகாரிகள் உட்பட பலர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பரிந்துரை செய்தது. துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக மனித உரிமைகள் ஆர்வலர் ஹென்றி திபேன் என்பவர் ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். துப்பாக்கிச்சூடு சம்பவம் பற்றி தாமாக முன்வந்து விசாரணை நடத்திய தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வழக்கை முடித்து வைத்துவிட்டது. புகார்தாரர் என்ற முறையில் எனது விளக்கத்தை மனித உரிமைகள் ஆணையம் கேட்கவில்லை. எனவே வழக்கை முடித்து வைத்த மனித உரிமைகள் ஆணையத்தின் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என மனுவில் வலியுறுத்தியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ்.எஸ்.சுந்தர், என். செந்தில்குமார் அடங்கிய அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. வழக்கில் எதிர்மனுதாரராக சேர்க்கப்பட்ட தூத்துக்குடி டி.எஸ்.பி. தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மனித உரிமை ஆணைய சட்டப்படி ஏற்கனவே முடிக்கப்பட்ட வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்றார். சி.பி.ஐ. தரப்பு வழக்கறிஞர் வாதிடுகையில், இந்த வழக்கை சி.பி.ஐ. சிறப்பு நீதிமன்றம் விசாரித்து வரும் நிலையில் மனுதாரர் இந்த வழக்கை தாக்கல் செய்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்றார். ஆனால் ஹென்றி திபேன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மனித உரிமை ஆணையம் பிறப்பிக்கும் உத்தரவை மறு ஆய்வு செய்ய முடியும் என சட்டம் சொல்கிறது என்றார். அந்த வகையில் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக மீண்டும் விசாரிக்க கோர்ட்டுக்கு எந்த தடையும் இல்லை எனவும் ஹென்றி தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்த உத்தரவிட்டது யார், இதற்கு யார் பொறுப்பு ஏற்பார்கள் என கேட்டனர். துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் எவரும் இதுவரை வருந்தவில்லை. அவர்களுக்கு எதிராக கொலை வழக்கு தொடரப்பட வேண்டும் எனவும் நீதிபதிகள் கூறினர். எதிர்த்தரப்பினர் தெரிவித்த ஆட்சேபங்களுக்கு பதிலளிக்கும்படி மனுதாரர் ஹென்றிக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை வரும் 15ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.